ஒரு மனிதன் பத்தாண்டுகளுக்கு முன் கனவு கண்டால் அது சாதாரணம். நூற்றாண்டுகளுக்கு முன் கனவு கண்டால் அது வரலாறு. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் கனவு கண்டவன் ஒருவர், அந்த கனவுக்கே கட்டிடம் இருந்தது. அது ஒரு கோயில் அல்ல, அது ஒரு தமிழனின் சிந்தனை. அவனது பெயர் ராஜராஜ சோழன். இன்றைய காலத்துக்கும் முன்னோக்கி காட்டிய மனிதன். ராஜராஜ சோழன் போரில் வீரன், ஆட்சியில் புத்திசாலி, கலையில் கலைஞன், சோழப் பேரரசின் பொற்காலத்தை உருவாக்கிய மன்னர். ஆனால் அவரை பல்லாயிரம் ஆண்டுகள் கழித்து நாம் நினைவுகூர காரணம் தஞ்சாவூரில் அவர் கட்டிய பெரிய கோவில். இன்று கூட அந்த கோவிலை பார்த்தால் நம் மூச்சு நின்றுவிடும். அந்த காலத்திலும் இத்தனை உயரமான கோபுரம், எந்திரம் இல்லாமல், சிமெண்ட் இல்லாமல், ஆச்சரியம் அல்லவா? ராஜராஜ சோழனுக்கு கோவில் கட்ட ஆசை அல்ல, அவருக்கு ஒரு கனவு இருந்தது. தமிழர்களின் கலாச்சாரமும் அறிவும் காலத்தை தாண்டி நிற்க வேண்டும். பெருவுடையார் கோவிலின் ஒரு வீதி, ஒரு தூண், ஒரு ஓவியம் கூடச் சொல்லும் தமிழன் எவ்வளவு உயரமான சிந்தனையுடன் வாழ்ந்தான் என்பதை. இருநூறு அடி உயர கோபுரம், நூற்று முப்பதாயிரம் டன் கருங்கல் யானைகளால் இழுத்து கொண்டு வந்து ஏற வைக்கப்பட்டன. இது சாதாரண கட்டிடம் அல்ல, இது ஒரு தமிழன் கனவு. ஒரு மன்னன் வெறும் ஆட்சி செய்வதற்காக அல்ல, வாழும் காலத்துக்கும் பிறகும் பேசப்பட வேண்டும் என்றால் அவர் சாதனை செய்வார். ராஜராஜ சோழன் அப்படி செய்தார். அந்த கோவிலின் சுவரில் நூற்றுக்கணக்கான கலைஞர்களின் பெயர்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இன்று கூட சிலர் செய்பவரின் பெயரை மறைக்க நினைக்கும் நிலையில் ஒரு மன்னன் தனது தொழிலாளர்களுக்கே புகழ் கொடுத்தார். அவர் சொல்வது போல், ஒருவர் பெயர் மறைந்தாலும் அவரது பணி மறையக்கூடாது. இன்று நாம் அனைவரும் நவீன தமிழர்கள் என பெருமை கொள்கிறோம். ஆனால் நம்மிடையே ராஜராஜ சோழன் போல் கனவு காண்கிறோமா? அவர் கனவு கண்டார், கட்டினார், நிலைத்தார். நாமோ நாளை என்ன செய்வதென்று கூட திட்டமிடாமல் வாழ்கிறோம். பெருவுடையார் கோவில் ஒரு கட்டிடம் அல்ல, அது ஒரு உதாரணம். நம் பண்பாட்டின் உயரம், நம் பண்பாட்டு அறிவின் ஆழம் எல்லாவற்றிற்கும் ஓர் சின்னம். இன்றைய இளைஞனாக நீயும் ஒரு சின்னமாகலாம். பசுமை காணும் கண்களுக்குள் ஒரு கனவு எட்டிப் பார்க்கிறது என்றால் அதை உருவாக்க தைரியம் தேவை. ஒருவர் காலம் கடந்தும் பேசப்பட வேண்டும் என்றால் அவர் காலத்தை தாண்டி செயல்பட வேண்டும். ராஜராஜ சோழன் அப்படி செய்தார். இன்று நீயும் செய்யலாம். ஒரு பெரிய கோவில் கட்ட அவசியமில்லை. ஆனால் ஒரு பெரிய கனவு கட்டிப் பாரேன். நாளைய தமிழர்கள் உன்னை நினைவு கூறுவார்கள்.